நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த சூரிய திருப்பதி தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு சீறி சிங்காரித்து ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. எப்படி உன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு பேரும் புகழும் சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாட்டமங்கலம் நாடு அழகு சௌந்தரியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
வருகின்ற 15/2/2025 சனிக்கிழமை சிவகங்கை நகர் அருள்மிகு ஸ்ரீ பிள்ளையார் காளியம்மன் கோயில் மகா கும்பாபிஷேக விழா முன்னிட்டு தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழா எம்பிடி அருகாமையில் நடைபெறுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வருகின்ற 15/2/2025 சனிக்கிழமை சிவகங்கை நகர் எம்பிடி செட் அருகாமையில் அருள்மிகு ஸ்ரீ பிள்ளையார் காளியம்மன் கோயில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மாபெரும் தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான வடமாடு திருவிழா நடைபெறுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு முக்குலத்தோர் வீர விளையாட்டு குழுவின் சார்பாக தை திருநாள் மற்றும் சுதந்திர போராட்ட தியாகிகளை நினைவூட்டும் விதமாக தமிழ்நாடு முக்குலத்தோர் வீர விளையாட்டு குழுவின் நிறுவன தலைவர் அண்ணன் செல்வ கணேசன் அவர்களின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 7ஆம் ஆண்டு வடமாடு திருவிழா தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைக்கு உட்பட்டு அது விமர்சையான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தற்சமயம் 5வது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் தனி சிறப்பு பெயரை பெற்ற வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகையை வென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு அழகு சௌந்தரியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
வருகின்ற 23/2/2025 அன்று திருச்சி மாவட்டம் மணப்பாறை அஇஅதிமுக மற்றும் வேப்பிலை சாய்பாபா குழுவினர்கள் மற்றும் இளைஞர் ஸ்போர்ட்ஸ் கிளப் இணைந்து நடத்தும் மாபெரும் வடமாடு திருவிழா மணப்பாறை நடைபெறுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வருகின்ற 23/2/2025 அன்று மணப்பாறையில் மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அமைதியா போய்கிட்டு இருக்க, ஜோரா ஒரு ரசிகர்கள் கேட்டுங்கப்பா. எங்க மாத்துவா பாத்திரம் மாத்துவா. சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டமா? அழகு சௌந்தரியம்மன் குழு வீரர்களா? சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காளையா? வெல்வது யார்? வெல்ல போவது யார்? பாகனேரி மண்ணிலே வெற்றி கனியை பெறப்போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். வீரர்களே, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. எங்க பாத்துருவா பாத்துருவா பாத்துருவா. சமயத்திலே 5வது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் என்றாலே, வெள்ளலூர் நாடு என்றாலே சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காளைக்கு தனி சிறப்பு. எப்படி உன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு அழகு சௌந்தரியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அருமையான மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டமாக, மனதிற்கு இனிமையான ஆட்டமாக காலைனா இதுலையா காலை எங்க பாத்திரம் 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 காளையா காளையர்களான பொறுத்திருந்து பார்ப்போம். ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க மாத்திரம் தற்சமயத்தில் 5வது சுற்று நிகழ்ச்சியாக சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பேரும் புகழும் பெற்று தந்திருக்கக்கூடிய வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முனை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு அழகு சௌந்தரி அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பாத்திரம் பாத்திரம் உங்களுக்காக காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க மாத்திரம் போட்டினா போட்டு பாத்திரம் பாத்திரம். வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க மாமா ஒரு விருப்பமான ஆட்டம். பாத்திரம் பாத்திரம். தற்சமயத்திலே 5வது சுற்று நிகழ்ச்சியாக சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பேரும் புகழும் பெற்று தந்திருக்கக்கூடிய வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த சிடிஎன் திருப்பதி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்துடன் அனல் பறக்க புழுதி பறக்க, அனல் பறக்க புழுதி பறக்க ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. எப்படி முனை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு அழகு சௌந்தரியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கடைசி 4 நிமிடம்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள். வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்களாக பட்டமங்கலம் நாடு அழகு சௌந்தரியம் என்று வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டு பரிசுத்தை வெல்வதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடா, சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தமிழ்நாடு முக்குலத்தோர் வீரவிளையாட்டு குழு சார்பாக 7ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் 5வது சுற்று நிகழ்ச்சியில் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காளை சென்றமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்களது சிறப்பான காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கடைசி 3 நிமிடங்கள், கடைசி 3 நிமிடங்கள். பட்டமங்கலம் நாடு அழகு சௌந்தரியம் என்ற வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. போட்டினா இதுலையா போட்டு எங்க பாத்தியா? ஒற்றை காளையா, 9 வீரர்களா? அடங்க மறுக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அடங்க துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்களது காளை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம், வென்று செல்லும் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள், கடைசி 2 நிமிடங்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாடா, பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டு வெல்வது பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சென்றெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட அழகு சௌந்தரியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். காளையா காளையர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? வெள்ளலூர் நாடா பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, வெள்ளலூர் நாடா பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்களது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய பட்டமங்கலம் அழகு சௌந்தரியம்மன் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.